ஹலோ பால் பாண்டி, நான் தான் பூமாரி பேசுகிறேன். நான் உன்னை இப்போ உடனே மீட் பண்ணணும். நம்ம எப்போ மீட் பண்ணுற பிளேஸ்க்கு வந்துரு.
என்னாலலாம் வர முடியாது. என்ன விஷயம் நீ போன்லயே சொல்லு.
எனக்காக ஒரு தடவை வா, உன்னை கெஞ்சி கேட்குறேன். கடைசியாக நான் உன்னை ஒரு தடவை பார்க்கணும்.
சரி வந்து தொலைக்கிற, அங்கேயே இரு. எதுக்கு இப்ப என்ன இங்க வர சொன்ன?
எதுக்கு பால் பாண்டி இப்போ என்ன நீ வெறுக்கிற மாதிரி நடிக்கிற? எனக்கு தெரியும் உனக்கு என்ன ரொம்ப பிடிக்கும்னு. நீ ஏன் இப்படி பண்ணுற? எல்லாம் அந்த ஸ்வேதாக்காக தானா?
ஸ்வேதாவை பத்தி பேசுறதுக்கு உனக்கு எந்த ரைட்ஸும் இல்ல. அவளை தான் நான் லவ் பண்றேன், அவளை தான் கல்யாணம் பண்ணிக்க போறேன். நீ என் லைஃப்பை விட்டு முதல்ல போ.
என்ன பால் பாண்டி இப்படி சொல்கிற? நீ இல்லாத லைஃப்பை என்னால் நினச்சி கூட பார்க்க முடியாது. தயவு செஞ்சு என்னை விட்டு போயிடாத.
நீ என்ன சொன்னாலும் என்னால உன்னோட லைஃப்ல இருக்க முடியாது. எனக்கு ஸ்வேதா தான் எல்லாம். முதல்ல நீ என் லைஃப்பை விட்டு போ.
ப்ளீஸ் பால் பாண்டி, இந்த வார்த்தையை மட்டும் சொல்லாத. என்னால் உயிரோடயே இருக்க முடியாது.
அப்பன்னா முதல்ல செத்து போ.
உருகி உருகி 2 வருஷமா லவ் பண்ண, இப்போ என்னை விட அந்த ஸ்வேதா அழகா இருக்கான்னு சொல்லிட்டு என்னை விட்டு போயிட்டியே. பூமாரி, நீ எதுக்கு இந்த மலையில உட்காந்து அழுதுட்டு இருக்க? என்னாச்சு? கோகுல் என்ன பால் பண்ணி ஏமாத்திட்டான்டா. அதுக்காகவா இப்போ நீ கவலைப்பட்டுட்டு இருக்க? விடு, உனக்கு நான் இருக்கேன். என்ன சொல்ற? எனக்கு ஒண்ணுமே புரியல. நான் உன்னை சின்ன வயசுல இருந்தே லவ் பண்றேன். ஆனா நீ தான் பால் பாண்டி விரும்புறேன்னு சொன்னதுக்கு அப்புறம் நான் உன்னை கண்டுக்கவே இல்லை. இப்போதான் அவன் இல்லையே, நானே உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன். உண்மையாவ சொல்றேன், எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
பூமாரி,
எதுக்கு இப்ப இங்க நீ வந்த?
என்ன மன்னிச்சிடு பூமாரி, அந்த ஸ்வேதா என்னை ஏமாத்திட்டு போயிட்டான். நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்.
ஸ்வேதா வேணான்னு சொன்னா உனக்கு இப்ப நான் கேக்குறேன்னா? இங்க பாரு, நான் ஒண்ணு விற்கிற பொருள் கிடையாது. உனக்கு அவ வேணும்டா நீ போவ, வேணாண்டா என்ன தேடி வருவியா? எனக்கு இருக்கா, நான் அவனை தான் கல்யாணம் பண்ணிக்க போறேன். முதல்ல நீ இந்த இடத்த விட்டு போ.
நான் தான் தப்பு பண்ணிட்டேன். உன்னோட அருமை தெரியாம அந்த ஸ்வேதாவை நம்பி போனது என் தப்பு தான். கிடைச்சதை இழந்தது என்னோட துரதிருஷ்டம். நீங்களாச்சும் சந்தோஷமா இருங்க, நான் போறேன்.
ప్రేమమో ఈడిలా నేయమో పేరిలా.